இவர் பெரிய ஜமீன் பரம்பரை அப்படியே வந்து காருக்குள்ள தான் இல்லாத மக்களுக்கு வந்து சேவை பண்ணுவாரு அண்ட் ஆல்சோ இப்போ ஒய்ஃப வந்து அவ்வளவு ப்ரொடெக்ட் பண்றேன்னா முதல்ல இந்த மாதிரி சோஷியல் ஆக்டிவிட்டிக்கு கூட்டிட்டே வந்திருக்க கூடாது காருக்குள்ள வச்சுக்கிட்டு வீட்டுல விட்டுட்டு வர வேண்டியதானே டோன்ட் இவன் கைஸ் கெட் மீ அண்ட் ீட் அபவுட் ரத்தன் டாட்டா ஓகே அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் தான் சம்பாதிச்ச மேஜர் காசை வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு போனார் ஆனால் அதை பற்றி வந்து எஸ்டாப்ளிஷ் எனி வேர் ஆனால் இந்த புது பணக்காரனுங்க இருக்கானுங்க பத்தியா யவா இவங்க பண்ணுற கூத்து கூத்துருக்கே தான் கிட்ட காசு இருக்குதுன்றத வந்து எப்படிலாம் கேவலமான இங்கே தான் அவன் புத்தி அவன் மூளை என்னன்றது வெளியில் வருது ஹிஸ் இன்டென்ஷன்ஸ் வந்து வெளில ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் மெஜாரிட்டி ஆஃப் த சொசைட்டி இந்த மாதிரி ஒரு சீப் மென்டாலிட்டி ஒரு பா ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது ஓகே இவனுங்களையா நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணுறது அப்படி வீட்டில் விட்டுட்டு வர வேண்டியதானே ஸோ இப்போ டோன்ட் இவன் கைஸ் கெட் மீ ஸ்டார்டட் அண்ட் ப்ளீஸ் ரீட் அபவுட் ரத்தன் டாட்டா ஓகே அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் தான் சம்பாதிச்ச மேஜர் காசை வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு போனார் ஆனால் அதை பற்றி வந்து ஹிடன் எஸ்டாப்ளிஷ் எனி வேர் ஆனா இந்த புது பணக்காரனுங்க இருக்கானுங்க பத்தியா யவா இவங்க பண்ற கூத்து இருக்கே தாங்கிட்ட காசு இருக்குதுன்றத வந்து எப்படிலாம் கேவலமான இங்கதான் தான் அவன் புத்தி அவன் மூளை என்னன்றது வெளியில வருது ஹிஸ் இன்டென்ஷன்ஸ் வந்து வெளில ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் மெஜாரிட்டி ஆஃப் தி சொசைட்டி இந்த மாதிரி ஒரு சீப் மென்டாலிட்டி ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு ஓகே இவனுங்களையா நம்ம வந்து ப்ரொமோட் பண்றது நாடு நாசமா போக வாழ்த்துக்கள்